ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவருக்கும் காஸ்பல் பிரேயர் மினிஸ்ட்ரியின் சார்பாக அன்பின் வாழ்த்துக்கள். பிரியமானவர்களே, ஒரு வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கின்றேன். யோபு நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் பத்தாவது வசனம். யோபு தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்தபோது ஆண்டவர் அவன் சிறையிருப்பை மாற்றினார். யோபுக்கு முன் இருந்த எல்லாவற்றை பார்க்கிலும் இரண்டத்தனையாய் ஆண்டவர் அவனுக்கு தந்தருளினார். பிரியமானவர்களே, ஆண்டவர் யோபுவை ரெண்டு மடங்கு ஆசீர்வதித்தாராம். காரணம் அங்கே சொல்லப்படுகிறது, அவன் மற்றவர்களுக்காக ஜெபித்தான் என்று. ஒருவேளை நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்றால் மற்றவர்களுக்காக ஜெபியுங்கள். உங்கள் சிறையிருப்பு மாற வேண்டும் என்றால் மற்றவர்கள் சிறையிருப்பு மாற வேண்டும் என்று நீங்கள் ஜெபியுங்கள். பாருங்கள், யோபு மற்றவருடைய சிறையிருப்பு மாற ஜெபித்தார். தேவன் அவருடைய சிறையிருப்பை மாற்றினார். அது மாத்திரமல்ல, இரட்டத்தனையாக ஆசீர்வதித்தார். நம்முடைய வாழ்க்கையில் அநேக நேரம் நான், என் கணவன், என் மனைவி, என் பிள்ளை, என் குடும்பம், என் வேலை என்று இப்படிதான் நம்ம சொல்லி கொண்டிருக்கிறோம். மற்றவர்களை கவனிப்பதில்லை, நாட்டிற்காக ஜெபிப்பதில்லை. நாம் மற்றவர்களுக்காக ஜெபிக்கின்ற பொழுது நம்முடைய வேண்டுதல்களுக்கு பதில் கிடைக்கும். மற்றவர்களுக்காக ஜெபிக்கிற பொழுது நமக்கு ஆசீர்வாதம் வரும். மற்றவர்களை ஆசீர்வதிக்கிற பொழுது நாம் ஆசீர்வதிக்கப்படுவோம். எனவே நீங்கள் மற்றவர்களுக்காக ஜெபித்து பாருங்கள், தேசத்திற்காக ஜெபித்து பாருங்கள். ஆண்டவர் உங்கள் சிறையிருப்பை மாற்றுவார், உங்களுக்கு ஆசீர்வாதம் கிடைக்கும். நாம் ஜெபிப்போம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். யோபு தன்னுடைய நண்பர்களுக்காக ஜெபித்த பொழுது அவனுடைய சிறையிருப்பு மாறியது என்று நாம் வாசிக்கிறோம். அது மாத்திரமல்ல, இரண்டு மடங்கு நீர் அவனை ஆசீர்வதித்தீர். ஆண்டவரே, ஒருவேளை இத்தனை நாள் நாங்கள் எங்களுக்காக, எங்கள் குடும்பத்திற்காக சுயநலமாக ஜெபித்தது உண்டு, அதற்காக மன்னிப்பு கேட்கிறோம். இனி வருகிற நாட்கள்ல மற்றவர்களுக்காக, துன்பப்படுகிறவர்களுக்காக, வேதனைப்படுகிறவர்களுக்காக செபிக்க நீர் எங்களுக்கு உதவி செய்வீராக. அதன் மூலம் எங்கள் சிறையிருப்பு மாறட்டும், எங்கள் தேசம் ஆசீர்வதிக்கப்படட்டும். தேசத்திற்காக செபிக்கிறவர்களாய் மாற்றுவீராக. எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள்.